வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டைமென்ஷன் ஃபார்முலா, பரிமாண வாய்ப்பாடுகள் எப்படி வந்து கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறது. ஸோ இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா 11th standard physics புக்கில் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து எந்த எக்ஸாமில் கேட்பாங்க அப்படின்னா group 2, group 1, group 2A, so அந்த மாதிரியான ஹை லெவல் ஆஃப் எக்ஸாமில் வந்து இதில் இது கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏஎல்பியில் ஃபிசிக்ஸ் அண்ட் மேக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் அந்த ஃபிசிக்ஸில் வந்து இந்த டாப்பிக்ல இருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் வரும். அதாவது என்னென்னா ஏதாவது ஒன்று கொடுத்து அதோட டைமென்ஷன் ஃபார்முலா எழுது, பரிமாண வாய்ப்பாடு எழுது அப்படிங்கிறது கொடுப்பாங்க. ஸோ அந்த பரிமாண வாய்ப்பாடு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அது எல்லாத்தையும் நீங்கள் மக்கப் பண்ணணும்னா மக்கப் பண்ணலாம். பட் அது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது நம்ம ஈஸியாக வந்து போட்டுடலாம். ஸோ இந்த டைமென்ஷன் ஃபார்முலா பார்க்குறதுக்கு முன்னாடி பேசிக்காக இருக்கக்கூடிய அடிப்படை அலகுகள், ஃபண்டமெண்டல் யூனிட்ஸுக்கு என்ன வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடுவோம். ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா நீளம், நிறை, காலம், இது மூணு தான் மெயின் ஃபண்டமெண்டல் யூனிட்ஸ். ஓகேவா? ஸோ நீளம்னா நம்ம சொல்லுவோம் லென்த்து, நிறைனா மாசு, காலம்னா டைமு. ஸோ அதோட யூனிட்ஸ் பார்த்தீங்கன்னா நீளத்துக்கு வந்து மீட்டர், நிறைக்கு வந்து கிலோகிராம், காலத்துக்கு வந்து செகண்ட். இது நமக்கு பேசிக்காக தெரிஞ்சது தான். ஆனால் இந்த டைமென்ஷன் ஃபார்முலாவுக்கு மூணே மூணு இது குறியீடுகள் ரொம்ப முக்கியம். ஒன்று வந்து நீளத்துக்கு எல் அப்படிங்கிற குறியீடு, லென்த்துங்கிற குறியீடு. நிறைக்கு பார்த்தீங்கன்னா மாஸ் அப்படிங்கிற எம்முங்கிற குறியீடு, காலத்துக்கு டைம் டீங்கிற குறியீடு. இந்த மூணு தான் பேசிக்காக நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ ஒரு ஃபார்முலாவில் பார்த்தீங்கன்னா இந்த மூணு எம் டி எல்லை வச்சு தான் ஃபார்முலா, அந்த பரிணாம வாய்ப்பாடுங்கிறது வரும். ஓகேவா? அடுத்து பேசிக்காக நமக்கு தெரியும் வெப்பநிலைக்கு வந்து கெல்வின், மின்னோட்டத்துக்கு வந்து ஆம்பையர், ஒளிச்செறிவுக்கு கேன்லா, பொருளோட அளவுக்கு மோல். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சதுதான். மெயினாக இந்த பேசிக்காக இந்த மூணு மட்டும்தான். ஸோ இதுக்கு முன்னாடி இந்த பரிணாம வாய்ப்பாடு நம்ம கால்குலேட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட ஃபார்முலாவை தெரிஞ்சிருக்கணும். இது வந்து ரெண்டு இதுக்கு உதவும். ஒன்று வந்து அதோட யூனிட் கண்டுபிடிக்கிறதுக்கும் இந்த ஃபார்முலாஸ் வந்து உதவும். இந்த பரிமாண வாய்ப்பாடுகள் கண்டுபிடிக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கு முன்ன நம்ம என்ன அப்படிங்கிறத முதல் பார்ப்போம். நார்மலாக பார்த்தீங்கன்னா பரப்பு, பருமனுக்குலாம் நமக்கு ஆன்சர் என்ன தெரியும், இது தெரியும், ஃபார்முலா தெரியும். பருமன்னா நீளம் இன்ட்டு அகலம், பருமன் வால்யூம்னா நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம். ஸோ அது மூணுக்கும் ரெண்டுக்கும் நமக்கு நார்மலாக தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா அடர்த்தி, டென்சிட்டி. டென்சிட்டியோட ஃபார்முலா என்ன அப்படின்னா மாஸ் டிவைடட் பை வால்யூம், பருமன். ஸோ நிறை டிவைடட் பை பருமன் அப்படிங்கிறதா அடர்த்தி. திசைவேகம் அப்படின்னா இடப்பெயர்ச்சி டிவைடட் பை காலம். ஸோ இது ரெண்டும் ஒன்றா வரும். திசைவேகமும் முடுக்கமும் ஒரே மாதிரியான டிவைடட் பை காலம் அப்படிங்கிற ஃபார்முலால வரும். ஸோ திசைவேகத்துக்கு இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது வரும், முடுக்கத்துக்கு திசைவேகம் வரும். ஸோ இந்த திசைவேகம் இங்கே வரும் முடுக்கத்துக்கு. ஓகேவா? ஸோ திசைவேகத்துக்கு இடப்பெயர்ச்சி டிவைடட் பை காலம், முடுக்கத்துக்கு திசைவேகம் டிவைடட் பை காலம். ஸோ இது ரெண்டும் ஒரே மாதிரி வரும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டும் ஒரே மாதிரி வரும்.
உந்தம் விசை நிறை இன்ட்டு அப்படின்னு வரும். ஸோ உந்தம் அப்படின்னா நிறை இன்ட்டு திசைவேகம், விசை அப்படின்னா நிறை இன்ட்டு முடுக்கம் அப்படின்னு வரும். ஸோ இந்த முடுக்கம் திசைவேகம்ல ஆல்ரெடி இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்கிறணும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா விசை, விசைனா ஃபோர்ஸ், விசைனா நிறை இன்ட்டு முடுக்கம் அப்படின்னு வரும். அடுத்து வேலை, வேலை பார்த்தீங்கன்னா விசை இன்ட்டு தொலைவு. முன்னாடி கண்டுபிடிச்ச விசையோட ஃபார்முலா போட்டு தொலைவை பெருக்கணும். அடுத்து திறன், திறன்னா கெப்பாசிட்டி, வேலை டிவைடட் பை காலம். ஆற்றல்னாலும் வேலை தான். ஸோ இதெல்லாம் வந்து இந்த ஃபார்முலாஸ் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம அதை வச்சு யூனிட்ஸும் கண்டுபிடிச்சிக்கலாம், இந்த பரிமாண வாய்ப்பாடுகளும் கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்து கணத்தாக்கு விசை, இம்பல்சிவ் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது விசை இன்ட்டு காலம், அதுலேயே ஃபோர்ஸ்ன்னு வர்றதுனால விசை இன்ட்டு காலம். அழுத்தம் அப்படின்னா விசை டிவைடட் பை பரப்பு, ஏரியா. ஓகேவா? So force divided by area வரும். பரப்பு இழுவிசை அப்படின்னா விசை டிவைடட் பை நீளம்னு வரும். அடுத்து அதிர்வெண்ங்கிறது 1 பை காலம். விசையின் திருப்புத்திறன் அப்படிங்கிறது விசை இன்ட்டு தொலைவு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம புக்கில் கொடுத்துருந்ததா, ஜஸ்ட் என்னன்னு பார்த்துட்டு நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத போயிடலாம். கோண திசை வேகம்ங்கிறது கோண இடப்பெயர்ச்சி டிவைடட் பை காலம். வெப்ப ஏற்புத்திறன்கிறது வெப்ப ஆற்றல் டிவைடட் பை வெப்பநிலை. மின்னூட்டம்ங்கிறது மின்னோட்டம் இன்ட்டு காலம். பாரடே மாறிலி வந்து அவகேட்ரோ மாறிலி இன்ட்டு மின்னோட்டம். காந்த தூண்டல்ங்கிறது விசை டிவைடட் பை மின்னோட்டம் இன்ட்டு நீளம். ஸோ இதுதான் இருக்கு. ஸோ இதோட பரிமாண வாய்ப்பாடுகள் எப்படி கால்குலேட் பண்றது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ பரப்பு நம்மளுக்கு என்ன தெரியும்? நீளம் இன்ட்டு அகலம். ஸோ நீளத்தை எப்படி சொல்லுவோம்? லென்த் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நீளத்துக்கான டைமென்ஷன் என்ன? எல். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அகலம். அகலத்தையும் நம்ம என்ன சொல்லுவோம்? மீட்டர்ல தான் குறிப்பிடுவோம். நீளத்தையும் மீட்டர்ல தான் குறிப்பிடுவோம், அகலத்தையும் மீட்டர்ல தான் குறிப்பிடுவோம். ஸோ அப்போ இது ரெண்டுக்குமே வந்து என்ன வரும்? எல் அப்படிங்கிறதா வரும். ஸோ எல் இன்ட்டு எல், இதை விட எப்படி எழுதலாம்? எல் ஸ்கொயர்னு எழுதலாம். அப்போ இந்த பரப்போட டைமென்ஷன் ஃபார்முலா எல் ஸ்கொயர். இல்லை அப்படின்னா இந்த மூணையும் வச்சு கொடுத்துருப்பாங்க. எம்டிஎல் இந்த மூணையும் வச்சு கொடுத்துருப்பாங்க. எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா M power 0 L square T power 0 அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ எனி திங் பவர் 0ங்கிறது 1. அப்போ எம் பவர் 0ங்கிறது 1, டி பவர் 0ங்கிறது 1, L2 மட்டும் இருக்கும். ஸோ இது வந்து பேசிக்காக இந்த மாதிரி தான் எழுதணும் மூணையுமே. ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, அது மூணு தான் பேசிக்கு. ஸோ இந்த மூணையுமே வச்சு எழுதணும் அப்படின்னு இருக்கும். ஓகேவா? ஸோ இப்படி கொடுக்கலாம், இல்லைன்னா இப்படி கொடுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு மெத்தடில் கொடுத்துருப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து நிறை டிவைடட் பை பருமன். நிறைனா என்ன? மாசு. ஸோ எம், அதுக்கான குறியீடு எம் டிவைடட் பை பருமன். பருமன்னா என்ன வரும்? நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம். அப்போ இதுக்கு ஒரு எல், இதுக்கு ஒரு எல், இதுக்கு ஒரு, அப்போ எல் கியூப் வரும். So M divided by L cube. இது என்ன செய்வோம்? டிவைடட் பைல வந்துச்சுன்னா இது மேலே போகும்போது மைனஸ் ஆகும் power. So M L power -3 இப்படியும் எழுதலாம். இதே இது டீயும் சேர்த்து எழுதணும்னா M L power -3 T power 0 அப்படின்னு எழுதலாம். ஸோ இதோட அடர்த்தியோட பரிமாண வாய்ப்பாடுங்கிறது இதுதான்.
ஓகேவா? அடுத்து திசை வேகம். திசை வேகம்னா என்ன? இடப்பெயர்ச்சி டிவைடட் பை காலம். இடப்பெயர்ச்சி எப்படி அளப்போம்? நீளத்துல தான், மீட்டர்ல தான் அளப்போம். ஸோ அப்போ இதுக்கு என்ன வரும்? இடப்பெயர்ச்சிக்கு லென்த்து தான் வரும், நீளத்துக்குரிய டைமென்ஷன் தான் வரும். ஸோ எல் டிவைடட் பை காலம். காலம்னா என்ன? டைம்னு சொல்லுவோம். So T, L divided by Tina L T power -1. R இன்னொரு மெத்தடில் எப்படி எழுதலாம்? M power 0 L T power -1 அப்படின்னு எழுதலாம். ஸோ இந்த மாதிரி தான் ஃபார்முலாஸ் வந்து இதுக்கு வரும். இதில் பார்த்தீங்கன்னா எம்முக்கு மேலே எதுவுமே பவர் இல்லைன்னு நினச்சிக்க கூடாது. இங்கே பவர் 1 இருக்கிறதா அர்த்தம். ஓகேவா? ஸோ எம் பவர் 1 நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கணும். அதே மாதிரி இங்கே போடும்போது எல் டி பவர் -1 போடுறோம்ல, அப்போ எல்லுக்கு பவரும் 1 இருக்கிறதா அர்த்தம். அப்போ இங்கே என்ன வரும்? எல்லுக்கு பவர் 1 வரும். ஸோ இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அடுத்து முடுக்கத்துக்கு வர்றோம். திசை வேகம் இன்ட்டு டிவைடட் பை காலம். திசை வேகத்துக்கு ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? எல் டி -1. ஓகேவா? டிவைடட் பை காலம்னா என்ன வரும்? இன்னொரு டி வரும். டிவைடட் பை காலம்ங்கிறதுனால டி வரும். அப்போ இங்கே ஒரு டி இருக்குது, இந்த டி மேலே போகும்போது டி -1 ஆகும். ஆல்ரெடி இங்கே ஒரு -1, அப்போ என்ன ஆகும்? எல் டி -2 அப்படின்னு ஆகும். ஸோ இதை எழுதுனோம்னா L power 1 T power -2 அப்படின்னு எழுதுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா உந்தம், நிறை இன்ட்டு திசை வேகம். நிறைங்கிறது என்னது? மாசு. So M. திசை வேகத்துக்கான ஃபார்முலா ஆல்ரெடி நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கோம், L T power -1. இப்போ இது எல்லாமே பெருக்கல்ல இருக்குது. அப்படிங்கிறப்போ என்ன வரும்? M power 1 L power 1 T power -1, இல்லைன்னா M L T power -1, எப்படி வேணாலும் எழுதிக்கலாம். ஓகேவா? அடுத்து விசை, நிறை இன்ட்டு முடுக்கம். நிறைனா என்ன? மாஸ். முடுக்கம்னா என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? முடுக்கத்துக்கு L T power -2. So L T power -2, அப்போ ML T power -2 அப்படிங்கிறது விசைக்கு வரும். அடுத்து வேலைக்கு விசை ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம், அந்த இதை அப்படியே எழுதுங்க. ML T power -2ங்கிறது விசைக்கு வரும். இன்ட்டு தொலைவு. தொலைவுங்கிறது என்ன? எப்படி அளப்போம்? நீளத்தை வச்சு தானே அளப்போம். ஸோ நீளத்துக்கு என்ன வரும்? Length L. அப்போ ஆல்ரெடி இங்கே ஒரு எல், இங்கே ஒரு எல் இருக்குது. இது ரெண்டும் இன்ட்டில் இருக்கனால அப்போ பவரை என்ன செய்யணும்? கூட்டணும். இங்கே ஒரு 1, இங்கே 1, ரெண்டு வரும். So M L square T power -2 அப்படின்னு வருமா? அடுத்து பார்த்தீங்கன்னா திறன், கெப்பாசிட்டி. இது பார்த்தீங்கன்னா வேலை டிவைடட் பை காலம். வேலைக்கு என்ன வந்திருக்கு? M L square T power -2 divided by காலம் என்ன வரும்? அகைன் ஒரு டி வரும். அப்போ என்ன ஆகும்? இங்கே மேலே போகும்போது -1 வரும். ஆல்ரெடி -2 இருக்குது, ரெண்டையும் கூட்டோம்னா -3. So M L square T power -3. ஓகேவா?
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆற்றல், ஆற்றலும் வேலையும் ஈக்குவல் தான். அப்போ வேலைக்குரியது தான் வரும், இதுக்கும் வரும். ஸோ வேலைக்குரியது வந்து M L square T power -2. அடுத்து பார்த்தீங்கன்னா கணத்தாக்கு விசை, இம்பல்சிவ் ஃபோர்ஸுக்கு வந்து விசை இன்ட்டு காலம். விசைக்கு ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம். என்ன வரும்? விசைக்கு M L L T power -2 அப்படின்னு வரும். விசைக்கு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், விசை ஃபோர்ஸுக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? M L T power -2 அப்படிங்கிறது கால்குலேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதே தான் இங்கே போட்டிருக்கேன். இன்ட்டு காலத்துக்கு என்ன வரும்? டைம் டி வரும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டுமே டி பவர் -2வும் டீயும் பெருக்கல்ல இருக்குது. பெருக்கல்ல இருக்கும்போது என்ன பண்ணுவோம்? மேலே இருக்க ரெண்டையும் கூட்டுவோம் பவரை. ஸோ -2 இங்கே +1 இருக்குது. -2 + 1 என்ன வரும்? -1 வரும். So M L T power -1. அடுத்து அழுத்தத்துக்கும் இந்த விசை பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்முலா வரும், ஃபார்முலாலாம் வரும். அப்போ விசையோட பரிணாம வாய்ப்பாடை நம்ம டைரெக்டாகவே மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா விசை டிவைட் பை பரப்பு. விசை பார்த்தீங்கன்னா M L T power -2 இருக்குது, டிவைடட் பை பரப்பு. பரப்புக்கு நீளம் இன்ட்டு அகலம். நீளம் இன்ட்டு அகலம்னா என்ன வரும்? லென்த்து வந்து ரெண்டு தடவை வரும். ஸோ L2 வரும். ஓகேவா? மேலே வந்து ப்ளஸில் இருக்குது, இது வந்து மேலே போகும்போது மைனஸில் வந்துடும். ஸோ 1 மைனஸ் 2ங்கிறது -1 வரும் எல்லுக்கு. ஸோ -1 T -2 அப்படிங்கிறது எதுக்கு வரும்? அழுத்தத்துக்கு வரக்கூடியது. அடுத்து பரப்பு எழுவிசை ML T power -2 divided by நீளம்ங்கிறது length தான். ஸோ இங்கே ஒரு 1, இது மேலே போகும்போது -1 ஆகும். அப்போ என்ன ஆயிரும்? 1 மைனஸ் 1 0 ஆயிரும். So M L power 0 T power -2 அப்படின்னு எழுதலாம். இல்லாட்டி இந்த எல்லை ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா M T power -2 அப்படின்னு எழுதலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அதிர்வெண் is equal to 1 by காலம். காலத்துக்கு என்ன? Time. So 1 by T T power -1. அடுத்து பார்த்தீங்கன்னா விசையின் திருப்புத்திறன். விசையின் திருப்புத்திறனுக்கு வந்து விசை இன்ட்டு தொலைவு. விசைக்கு நமக்கு தெரியும் ML T power -2. தொலைவுனா நம்ம என்ன பண்ணுவோம்? மீட்டரில் தான் குறிப்பிடுவோம். ஸோ நீளம், நீளம்னா லென்த்து வரும் எல். இங்கே ஒரு எல், இங்கே ஒரு எல் இருக்குது, ரெண்டையும் கூட்டும்போது 2 வரும். So M L 2 T power -2. அடுத்து கோண திசை வேகத்துக்கு வந்து கோண இடப்பெயர்ச்சி டிவைடட் பை காலம். கோண இடப்பெயர்ச்சினா என்ன வரும்? ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோண இடப்பெயர்ச்சிக்கு வந்து மென்ஷன் பண்ணாமல் காலத்துக்கு மட்டும் போட்டிருக்காங்க. ஸோ 1 பை டின்னு வரும், டி பவர் -1. இடப்பெயர்ச்சிக்கு போட்டோம்னா இடப்பெயர்ச்சியை வந்து லென்த்தில் தான் சொல்லுவோம். மேபி எல்டி -1 வரலாம். ஸோ இது வந்து ஆனால் வந்து புக்கில் வந்து டி பவர் -1 அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெப்ப ஏற்பு திறன். வெப்ப ஏற்பு திறனுக்கு வந்து வெப்ப ஆற்றல் டிவைடட் பை வெப்பநிலை வருது. ஸோ வெப்ப ஆற்றல் ஆல்ரெடி ஆற்றலுக்கு ஃபார்முலா பார்த்துருக்கோம் இல்லையா? ஆற்றல்ங்கிறது என்னது? வேலை.
M L square T power minus 2. So அதை அப்படியே இங்கே போட்டோம்னா M L square T power minus 2 divided by வெப்பநிலை. வெப்பநிலையை கெல்வின்ல சொல்லுவோம். ஸோ 1 பை கெல்வின்ங்கிறது கே பவர் மைனஸ் 1 ஆகும். ஸோ அப்போ M L square T power minus 2 K power minus 1. அடுத்து மின்னோட்டம் இன்ட்டு காலம். மின்னோட்டம்னா ஆம்பையர், காலம்ங்கிறது வந்து டி. ஸோ ஏடின்னு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அவோகேட்ரா மாறிலி. ஸோ அவோகேட்ரா மாறிலி இன்ட்டு மின்னூட்டம். மின்னூட்டம்னா என்ன வரும்? ஏடி. ஓகேவா? ஸோ மின்னூட்டம் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா AT into mole power 1 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து ஏடி மோல் பவர் 1. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா விசை டிவைடட் பை மின்னோட்டம் இன்ட்டு நீளம். விசைக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? ML T power minus 2. So ML T power minus 2 divided by மின்னோட்டம் அப்படின்னா என்ன வரும்? ஆம்பையர். ஸோ ஏ இன்ட்டு நீளம்ங்கிறது வந்து லென்த். ஸோ ஏஎல் அப்படின்னு வருமா? இங்கே ஒரு எல், இங்கே ஒரு எல் என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். அப்படின்னா நமக்கு என்ன வரும்? M L power 2, sorry, T power தானே வரும். எல் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. So M T power minus 2 A power minus 1 அப்படின்னு வரும். ஸோ இது வந்து நான் உங்களுக்கு எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து லென்த்தான ப்ராசஸ் தான் எனக்கு தெரியும். பட் உங்களுக்கு எப்படி வந்துச்சு, மேபி இது தெரிஞ்சிருந்தா நீங்கள் வந்து ஈஸியாக நீங்கள் இந்த ஃபார்முலாவை வந்து கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணுதுக்கு ஒரே மாதிரியான ஃபார்முலாஸ் வரும். ஸோ அதை நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி காட்டுறேன். ஸோ அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு. ஓகேவா? ஸோ இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், பரப்புக்கு L2, அடர்த்திக்கு ML power minus 3, திசை வேகத்துக்கு L T power minus 1 அப்படின்னு சொல்லி மக்கப் பண்ணிடலாம். உங்களால் அது முடிஞ்சுச்சு அப்படின்னா நீங்கள் ஈஸியாக மக்கப் பண்ணிடலாம். பட் இது வந்து உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சிலதுக்கு வந்து ஒரே ஃபார்முலாஸ் வந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா M L square T power minus 2 அப்படிங்கிறது வந்து வேலைக்கு வரும், ஆற்றலுக்கு வரும், வெப்பத்துக்கு வரும், விசையின் திருப்புத்திறனுக்கு வரும். இந்த நாலுக்குமே ஒரே பரிமாண வாய்ப்பாடு தான். ஸோ அப்போ நீங்கள் இதுக்கு நாலுக்கும் ஒரே வாய்ப்பாடை படிச்சுக்கிட்டா போதும். வேலை, ஆற்றல், வெப்பம். ஆற்றல்னாலும் வேலை தான், வெப்பம்னாலும் வெப்ப ஆற்றல் தான். ஸோ வேலை, ஆற்றல், வெப்பம், விசையின் திருப்புத்திறன், இந்த நாலுக்கும் M L square T power minus 2. அடுத்து உந்தத்துக்கும் கணத்தாக்கு விசைக்கும், உந்தத்துக்கும் கணத்தாக்கு விசைக்கும் என்ன, ரெண்டுக்கும் ஒரே ஃபார்முலா தான், M L T power minus 1. மற்றதுக்கெல்லாம் formulas வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து ஃபார்முலாஸை டைரெக்டாக மனப்பாடம் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது சம்ஸில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.